வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இல்லத்தரசிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி சின்ன சின்ன விஷயங்களில் கூட சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேலைக்கு போகலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க எந்த வகையில் வந்து வீட்டில் வர்ற வருமானத்தை வந்து எப்படி ஸ்மார்ட்டாக ரொம்ப வந்து ஒரு சிக்கனமாக செலவழித்து பிளான் பண்ணி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நிறையாவே வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பணம் சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் வந்து எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி வந்து எந்த வகையிலலாம் வந்து காசு சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி வீட்டில் ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு வந்து அந்த மாதத்துக்கான பட்ஜெட் வந்து நம்ம போடணும். எந்தெந்த முக்கியமான செலவுகள் இருக்குது, என்ன மாதிரி வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து வைக்கலாம், இந்த மாதிரி எல்லா செலவுகளும் போட்டால் தான் வந்து நம்மளால் வந்து எந்த அளவுக்கு சேமிக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பட்ஜெட் வந்து எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து மளிகைக்கு இவ்வளோ, காய்கறிகளுக்கு இவ்வளோ, நான்வெஜ்ஜுக்கு இவ்வளோ, கேஸ்க்கு இவ்வளோ, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வந்து நம்ம பட்ஜெட் பண்ணி வச்சுருவோம். இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு வந்து கார்ட்லேருந்து பே பண்ணாமல் இதுக்குரிய காசை வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துட்டு அதை தனித்தனி ஒரு பர்ஸ்லேயோ இல்லை கவர்லேயோ அந்த மாதிரி போட்டு நம்ம வீட்டில் பத்திரமா வச்சிடணும். ஏன்னா இது எல்லாமே வந்து மோஸ்ட்டாக மாத துவக்கத்துலேயே வந்து நம்ம செலவழிச்சிருவோம். அப்போது இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும்போது வந்து நமக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகாமல் ஒரு இதுக்கு கூட போய் அந்த மாதிரி ஆகாமல் கரெக்டாக பட்ஜெட்டில் எந்த மாதிரி பிளான் பண்ணமோ அந்த மாதிரி நம்மளால் வந்து பிளான் பண்ண முடியும். அதனால எல்லா எக்ஸ்பென்சஸையும் தனித்தனியாக நீங்கள் கையில் எடுத்து வச்சுருங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தனித்தனியாக பர்ஸில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேயும் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அது ஒவ்வொன்றுக்கும் நம்ம எடுத்து செலவழிக்கும் போது அதில் எந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு தொகையை எடுத்து நம்ம தனியாக இன்னொரு ஒரு காமனாக ஒரு பர்ஸ் வச்சு இந்த செலவுகளில் வர்ற எல்லா சேமிப்பையும் எடுத்து நம்ம சேமித்து வைக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பெண்கள் வந்து நிறையா நேரம் நம்ம கிச்சனில் தான் இருப்போம். அப்போ அங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு குட்டி நோட்டு மாதிரி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ரஃப் நோட் அந்த மாதிரி சின்னதாக வச்சுக்கிட்டு ஒரு நோட்டில் வந்து என்னென்ன வந்து எக்ஸ்பென்சஸ் ஆகுது, என்னென்ன விஷயங்களுக்கு செலவுகள் ஆகுது அதை நோட் பண்ணிகிட்டே வாங்க. இன்னொன்று டைரியில் என்னென்னா, அந்த வீட் வீட்டில் வந்து என்னென்ன ஜாமான் வந்து முடியுது அதை மாதிரி நோட் பண்ணிட்டே வரலாம். அப்போ இப்படி பண்ணும்போது வந்து நம்ம அடுத்த மாத துவக்கத்தில் வந்து நம்ம என்னென்ன நோட் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் தான் வந்து அடுத்த மாதத்துக்கு வாங்கணும் அப்படிங்கிறது வரும். அப்போ நம்ம தேவையில்லாமல் வந்து நிறைய ஐட்டம்ஸை வந்து வாங்கி குவிக்க மாட்டோம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட செலவில் வந்து நிறையா வந்து சில்லறைகள் யூஸ் பண்ணி நம்ம வாங்குவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கீரை, அப்புறம் பூ, அப்புறம் ப பக்கத்து கடையில் போய் சின்ன காசுமா வச்சு நம்ம நிறையா வாங்குவோம் வீட்டுக்கு தேவையானது. அப்போ அந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரூபாய் நோட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் சேஞ்ச் வாங்குனீங்க அப்படின்னா அது எங்கே காணாமல் போகுதுன்னே தெரியாது. அதுக்கு பதிலாக காயின்ஸை வந்து தனியாக ஒரு பாக்ஸில் சேர்த்து வச்சுட்டே வாங்க. அப்போ இந்த மாதிரி சின்ன செலவுகளுக்கெலாம் வந்து நீங்கள் காயின் எடுத்து செலவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரூபா நோட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கும் இருப்போம். அப்போ நம்மளால் நிறையாவும் சேமிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம் யூனிஃபார்மாக. அந்த மாதிரி இல்லாமல் வந்து நம்ம வீட்டில் வந்து வாங்குகிற பொருட்களில் உள்ள கிளாஸ் பாட்டிலே வந்து நல்லா கழுவி நீட்டாக வைக்கலாம். நான் ஜாம் பாட்டில், அப்புறம் ஊறுகாய், அந்த மாதிரி நிறையா விஷயங்களை நமக்கு பாட்டில் வரும். அதெல்லாம் நல்லா கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாமல் பாக்ஸும் வாங்குறது வந்து மிச்சமாகும். அதே நேரத்தில் வந்து நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும். அடுத்த விஷயம், முடிஞ்ச மட்டும் வந்து நம்ம வந்து மளிகை ஜாமான் எல்லாத்தையுமே வந்து ஹோல்சேல் கடையில் போய் வாங்கணும். அரிசியும் வந்து அரிசி மண்டியில் வாங்கணும். ஏன்னா பக்கத்து கடைகளில் வாங்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்துலையும் கூட அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்து ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டீங்க அப்படின்னா மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே கூட நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது வந்து நம்ம தேவையில்லாமல் நிறைய ஆன்லைன் ஆப்ஸை வந்து ஃபோனில் வச்சுட்டு அதில் எப்பப்போ ஆஃபர் வருது, சேல்ஸ் வருது அப்படின்னு நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே டெம்ட் ஆகும். அப்போ தேவையில்லாமல் நம்ம அதில் ஆர்டர் போட்டுகிட்டே இருப்போம். அதனால முடிஞ்ச மட்டும் வந்து இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் இல்லாமல் அன்இன்ஸ்டால் பண்ணி ஃபோனில் வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சில யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு புதுசாக சமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்போ என்ன பண்ணுவோன்னா, நிறையா டெய்லி யூஸ் பண்ணாத இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வாங்கி வச்சுக்குவோம். அதாவது சில்லி சாஸ், அப்புறமா ஈஸ்ட், சோயா சாஸ், இந்த மாதிரிலாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஐட்டம் கிடையாது. சைனீஸ் வெரைட்டிஸ்க்கு வந்து எப்போவா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி முடிச்சிருவோமா அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னா சின்ன பேக்கெட்டாக வாங்கலாம். அப்படி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு அது வாங்காமலே தவிர்த்துடணும். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணவே இல்லைன்னா கொஞ்ச நாள் கழித்து அது எக்ஸ்பயர் ஆகி சும்மா தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவாவது வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அப்போ அதில் வந்து சம் பாக்ஸஸ்லாம் வரும். அப்போ அந்த பாக்ஸ்லாம் தூக்கி போடாமல் அதை நல்லா கழுவி காய வச்சு வந்து நம்ம மிளகா போட்டு வைக்கலாம். அப்புறம் கீரை, அப்புறமா புதினா, கொத்தமல்லி, பூண்டு, இந்த மாதிரி விஷயங்கள் போட்டு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையில்லாமல் வந்து தனியாக பாக்ஸ் வாங்குறதுக்கான செலவை வந்து தவிர்க்கலாம். அப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த மாதிரி இல்லத்தரசிகள் வந்து ஸ்மார்ட்டாக சேமிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம டிப்ஸ் பார்த்தோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.